இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சொத்து வரி, அதாவது வீட்டு வரி ரசீதுன்னு சொல்லுவாங்கள்ல, அதை வந்து ஆன்லைனில் எப்படி பே பண்ணணும், அதை எப்படி டவுன்லோட் பண்ணி எடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இது எதுக்காக யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் புதுசாக ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்ணும்போது, அப்படி இல்லைன்னா உங்களோட நேம் ரிமூவ் பண்ணும்போது இதை வந்து நம்ம ஒரு ஆதாரமாக கொடுத்தா சீக்கிரமாக நேம் வந்து நீங்கிருது. அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன் மூலயமா நிறையா பேர் வந்து சொத்து வரி ரசீது வந்து கட்டியிருப்பாங்க. ஆனால் அதில் receipt வந்து சில நேரங்களில் வர்றதில்லை. அந்த receipt வந்து இந்த ஒரு Website மூலயமா நம்ம ஈஸியாக டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து நீங்கள் சிலிண்டருக்கு அப்ளை பண்ணும்போதும் சரி, நீங்கள் புதுசாக ரேஷன் கார்டு அப்ளை பண்ணும்போதும் இந்த வீட்டு ரசீது வந்து கண்டிப்பாக தேவைப்படும். அதனால அந்த வீட்டு வரி ரசீதை எப்படி ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அது எப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த வெப்சைட்டோட லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்ட்ரைட்டாக அந்த வெப்சைட்குள்ளே வந்துடும். அந்த வெப்சைட்டோட இன்னர் பேஜ் வந்து இதை மாதிரி தான் இருக்கும். இதில் கீழே லைட்டாக ஸ்க்ரோல் பண்ணிட்டு வாங்க. உங்கள் நிலுவைத் தொகையை பார்க்க அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணிட்டு உள்ளே போனீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வரி வகை அப்படிங்கிறதுல சொத்து வரி அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த Website மூலயமாவே நம்ம குடிநீர் வரி, அதுக்கப்புறம் தொழில் வரி, நெக்ஸ்ட் வர்த்தக உரிமத்தோட வரி, அது எல்லாமே இந்த Website மூலயமாவே நீங்கள் ஈஸியாக கட்டிக்கலாம். இப்போ வந்து சொத்து வரி எப்படி ஆன்லைனில் கட்டுறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதனால சொத்து வரி அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களோட டிஸ்ட்ரிக் வந்து செலக்ட் பண்ணணும். டிஸ்ட்ரிக் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே வரிசையாக கொடுத்துருப்பாங்க. அதில் உங்களோட டிஸ்ட்ரிக் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பிளாக் கேட்டிருக்காங்க, உங்களோட பிளாக் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து வில்லேஜ் பஞ்சாயத்து கேட்டிருக்காங்க. உங்களோட பஞ்சாயத்து நேம் வந்து, அதாவது உங்க ஊர்ல வந்து ஒரு பஞ்சாயத்து இருக்கும், அந்த ஊரோட நேம் வந்து என்ட்ரி பண்ணணும். அதை வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த மூணுல வந்து ஏதாவது ஒன்று வந்து நம்ம என்ட்ரி பண்ணணும். அதாவது வரி விதிப்பு எண் உங்களுக்கு தெரியுது அப்படின்னா அதை வந்து என்ட்ரி பண்ணிக்கலாம். அதாவது வரி விதிப்பு எண் அப்படின்னா நீங்கள் ஏற்கனவே கட்டியிருக்கீங்கன்னா அதில் இருக்கும், அதில் பார்த்து என்ட்ரி பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு அது இல்லை அப்படின்னா உங்களோட மொபைல் நம்பரை என்ட்ரி பண்ணிக்கலாம். மொபைல் நம்பரும் இல்லை அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து உங்களோட கதவு எண்ணை வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். உங்களோட கதவு எண்ணை வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. இந்த மூணுல ஏதாவது ஒன்று என்ட்ரி பண்ணிட்டு கீழே வந்து கேப்சா கோடு கொடுத்துருக்காங்க. அந்த கேப்சா கோடை தப்பு இல்லாமல் என்ட்ரி பண்ணிட்டு கீழே சர்ச் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்களே, அதை கிளிக் பண்ணீங்கன்னா அது கீழே வந்து அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துடும். அதாவது வரிசை எண் போட்டு வரி விதிப்பு எண் வந்து கொடுத்துருவாங்க. இந்த வரி விதிப்பு எண்ணை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போனாலும் receipt எடுக்கிறதுக்கு வந்து இந்த வரி விதிப்பு எண்ணை கொடுத்தோம்னா நம்ம ஈஸியாக டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து அவங்களோட நேம் வந்து கொடுத்துருப்பாங்க. அப்புறம் அவங்க என்ன வார்டு, நெக்ஸ்ட் வந்து கிராமத்தோட நேமு, அப்புறம் அவங்க என்ன தெருவில் இருக்கிறாங்க அப்படிங்கிற டீட்டெயிலும் கொடுத்துருவாங்க. சைட்ல வந்து வீவ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கொடுத்துட்டீங்கன்னா அந்த சொத்து வரி டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும். அவங்களோட நேமு, வார்டு, அதுக்கப்புறம் கட்டிடத்தின் பயன்பாடு, அதுக்கப்புறம் அந்த வீடு வந்து எப்போ கெட்டினாங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலும், அதோட கிராமத்தோட நேமு, அந்த வீடு வந்து சிமெண்ட்ல கெட்டினாங்களா அப்படிங்கிற டீட்டெயில் வந்துடும். நெக்ஸ்ட் நிதி ஆண்டு கொடுத்துருக்காங்க.
கதவு எண், அப்புறம் தெரு பெயர், கட்டிடத்தின் பரப்பளவு, பயன்பாட்டு வகை, இது எல்லாமே கொடுத்துருவாங்க. கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நீங்க எவ்வளவு அமௌண்ட் பே பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே வந்துடும். அதாவது பொது வரி, அப்புறம் நூலக வரின்னு கொடுத்துருப்பாங்க. சொத்து கோரிக்கை மதிப்பு, சொத்து வரி வசூல் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு அமௌண்ட்னு கொடுத்து கீழே வந்து ஒரு கிரீன் கலர்ல பே அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்களே, அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து உங்களோட நேம் கேட்டிருக்காங்க, அப்புறம் உங்களோட மொபைல் நம்பர், உங்களோட மெயில் ஐடி, உங்க மாவட்டத்தோட பெயர், பிளாக், அதுக்கப்புறம் ஊராட்சி நேம், நெக்ஸ்ட் வரி வகை கேட்டிருக்காங்க. அதுல வந்து property tax அப்படிங்கறத கொடுத்துக்கோங்க. வரி விதிப்பு எண் அப்படிங்கறதுல ஃபர்ஸ்ட் வந்து வரி விதிப்பு எண் இருந்துச்சுல, அதை காப்பி பண்ணி வச்சுட்டு இதுல வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. கீழே வந்து கேப்சா கோடு கொடுத்துருக்காங்க. அந்த கேப்சா கோடை என்ட்ரி பண்ணிட்டு ஃபுல் டீட்டெயில் வந்துடும். நீங்க எவ்வளவு அமௌண்ட் பே பண்ணணும் அப்படின்னு டோட்டலா கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட் வந்து ப்ராசஸ் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு பேராகிராஃப் மாதிரி வரும், அதை ரீட் பண்ணிட்டு I agree அப்படிங்கறத செலக்ட் பண்ணிட்டு ப்ராசஸ் அப்படின்னு மறுபடியும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து நீங்க வந்து எது மூலியமா டெபிட் கார்டா, கிரெடிட் கார்டா, நெட் பேங்கிங் மூலியமா பே பண்ண போறீங்களாங்கிற டீட்டெயில் கேட்பாங்க. அதை வந்து என்ட்ரி பண்ணிட்டு நீங்க எது மூலியமா கட்ட போறீங்களோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நீங்க அந்த அமௌண்ட்டை பே பண்ணாலே போதும். டவுன்லோட் ரெசிப்ட்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை கொடுத்தீங்கன்னா உங்களோட பில்லை வந்து நீங்க டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு சிலவங்க வந்து ஆன்லைன்ல பே பண்ணியிருப்பாங்க, அவங்களோட receipt வரல அப்படின்னா ரெசிப்டை மட்டும் எப்படி டவுன்லோட் பண்றது அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இதுல வந்து ஃபர்ஸ்ட் பேஜுக்கு வந்துட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு மூணாவது ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, வரி செலுத்திய விவரங்களை பார்க்க அப்படின்னு, அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து வரி வகை அப்படிங்கிறதுல சொத்து வரி. நெக்ஸ்ட் உங்களோட மாவட்டத்தை செலக்ட் பண்ற மாதிரி இருக்கும், உங்களோட மாவட்டத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒன்றியம் கேட்டிருக்காங்க, அதை செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து உங்களோட ஊராட்சி நேம் கேட்டிருக்காங்க, அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. வரி விதிப்பு எண் கேட்டிருக்காங்க, அதுல வந்து காப்பி பண்ணி வச்சிருப்போம்ல, அதை வந்து இதுல பேஸ்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த கேப்சா கோட தப்பு இல்லாம என்ட்ரி பண்ணிட்டு ஷோ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கொடுத்தீங்கன்னா கீழே வந்து அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துடும். என்ன டேட்ல வந்து வசூல் பண்ணாங்க அப்படிங்கிற டீட்டெயில் வந்துடும். நெக்ஸ்ட் வந்து ரசீது எண் கொடுத்துருவாங்க. downloadreceipt கொடுத்துருக்காங்க. downloadreceipt அப்படின்னு இருக்கு. இதை வந்து நம்ம தமிழ்லையும் டவுன்லோட் பண்ணிக்கலாம், இங்கிலீஷ்லையும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து என்ன லாங்குவேஜ்ல வேணுமோ அதில் வந்து டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டுமே வேணாலும் எடுத்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க, யூஸ் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது இன்ஃபர்மேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.